ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எப்போதும் போல் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளியூர் ஆட்டு சந்தை, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வள்ளியூர் ஆட்டு சந்தை, கோழி சந்தை எல்லாமே இருக்குது. செம்மறி கடா செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து மயிலம்பாடி கிராஸ்ன்னு நினைக்கிறேன். ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோதசேரியிலேருந்து வரோம்.
சூப்பர். இது வந்து எதுக்காக வேண்டி இந்த ஆடை பிடிச்சிருக்கீங்க?
கோயில் கொடை விழா.
கோயில் கூட.
ஆமாம்.
பல் போட்டதா எப்படி?
பல் போட்டது.
எத்தனை பல் போட்டிருக்கு?
பல் நாலு பல் போட்டது.
நாலு பல் போட்ட அருமையான கடா, சூப்பரா இருக்கு கடா, சூப்பரா இருக்கு. இந்த கடாவை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
காரணம் கிடா பெரிய கிடா, அதனால் பிடிச்சிருக்கு.
ஆ, அதனால பிடிச்சிருக்கீங்க.
கிடா பிடிச்சிருக்கு.
Right, okay.
ஆமாம்.
பார்க்கறதுக்கு நல்லா அருமையா இருக்கு.
சரி.
எவ்வளவு சொன்னாங்க சந்தையில?
சந்தையில் இருபத்தொன்று சொல்லி பதினெட்டுக்கு பிடிச்சிருக்கு.
பதினெட்டுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா கிடாவும் பார்த்துருக்கோம்.
வேற கடாலாம் பார்த்தீங்களா? பார்த்தாச்சு.
ஆமாம்
பார்த்துட்டு இந்த கடா பெஸ்டா இருந்தவொடனே இதை தூக்கி இருக்கீங்க.
ஆமாம்,
Right, okay. இது வந்து இப்போ உங்களுக்கு லாபமா இருக்கா எப்படி?
லாபம் தான்.
கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது?
சரி, வார செவ்வாய்க்கிழமை.
வார செவ்வாய்க்கிழமை.
ஆமாம்.
இதுக்கு இதுக்கு முன்னாடி ஆடு பிடிச்சிருக்கீங்களா?
இதுக்கு முன்னே ரெண்டு சந்தைக்கு வந்திருக்கு.
ரெண்டு சந்தைக்கு வந்து பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு ஆடு செட் ஆகலை.
அப்போ செட் ஆகல, இந்த சந்தை செட் ஆகிட்டு
இந்த சந்தையில் உங்களுக்கு ஆடு அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
அது வந்து சொல்ல, அதாவது உங்களுக்கு வந்து இந்த சந்தையில் நல்ல கடா கிடைக்கணும்னு உங்களுக்கு பிரார்த்தனை இருந்திருக்கு, அதனால கிடைச்சிருக்கு.
என்ன ஆ
இந்த ஆடு வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சந்தையில் இது ஒரு நல்ல கடா. இதில் கறி மதிப்புன்னு பார்த்தா எவ்வளோ வரும்?
கறி மதிப்பு இருபத்தஞ்சி கிலோ வரும்
இருபத்தஞ்சு கிலோ கறி தாராளமாக இருக்கும் அப்படிங்கிறீங்க.
வரும். ஆமாம்.
ரைட் ஐயா, ரொம்ப நன்றி. சூப்பர், அழகா சொன்னீங்க.
ஆ.
ஒரு புளியம்போரு, அதாவது கொடியாடு, கொடியாடு வேலியாடு அந்த ரகத்தில் உள்ளது. நல்ல உயரத்தை பார்த்தாலே தெரியுது. காலெல்லாம் நல்லா பயங்கர உயரமாக இருக்குது. ரெண்டு பேர் இருக்காங்க, கேட்போம். ஐயா, ரெண்டு பேரும் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
எங்களுக்கு திருக்குறுங்குடி, எனக்கு வள்ளியூர்.
ஆ, அவருக்கு திருக்கரங்குடி, உங்களுக்கு வள்ளியூர்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. நீங்கள் எப்படி சேர்ந்தீங்க ரெண்டு பேரும்?
நான் என்னுடைய நண்பர் அவர்.
அவர் நண்பர்.
ஆமாம்.
சரி, சூப்பர். அதாவது இது வந்து கிடாதான், பொட்டாடா?
பொட்டையாடு
ஆ, பொட்டாடு. இது வந்து பொட்டாடு. இது வந்து சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
பதிமூவாயிரம் ரூபா சொன்னாங்க.
பதிமூணு. ஆ, பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
நாங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமாம்.
இப்போ இது வந்து செனையா எப்படி?
நாலு மாதம் செனை, இன்னும் ரெண்டு மாதத்துல ஈனும்.
நாலு மாசம் செனை. நீங்க அதை பார்த்துட்டீங்களா?
ஆமாம் ஆ ஆமாம்.
செனை உறுதி உறுதிப்படுத்திட்டீங்களா?
உறு உறுதியாக செனை தான்.
அது உங்களுக்கு தெரியுங்களா பார்க்கறதுக்கு?
ஆமாம்.
சரி, ஏற்கனவே ஆடு இருக்குதா?
ஆடு இருக்குது.
எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க?
எங்கிட்ட ஒரு முப்பது ஆடு இருக்குது.
முப்பது ஆடு இருக்கு.
ஆமாம்.
இந்த ஆட்டை பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதாவது இது வந்து சந்தையில எவ்வளோ ஆடு இருக்குது, நீங்க அந்த ஆட்டை விட்டுட்டு இந்த ஆட்டை பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இது கொடியாடு வந்து நம்ம நாட்டு ரக ஆடு ஒன்று.
ஆ,
இது வந்து அதிகமாக வளர்ச்சி வரும்.
வளர்ச்சி.
அதே மாதிரி குட்டியினுடைய வளர்ப்பும் இதனுடைய திறன் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இதை பிடிச்சிருக்கோம்.
ஆ, குட்டியை வளர்க்குறதுக்கு இது நல்ல பால் கொடுக்கறது, அதனுடைய இதெல்லாம் நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமாம்.
ஆ, இதுக்கு எந்த மாதிரி இறை கொடுப்பீங்க? நோய் வந்தால் எப்படி பராமரிப்பீங்க?
நோய் வந்தால் நாங்கள் அரசு மருத்துவர் அணுகி அதுக்கான பராமரிப்பு இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, சரி, ஓகே.
அதே போன்று இப்போ தீவனம் வந்து நம்ம சாதாரணமாக நான் நான் உள்ள தீவனங்களை நாங்கள் கொடுக்குறோம்.
எந்த மாதிரி தீவனம்? அதாவது மேய்ச்சல் கொண்டு போவீங்களா இல்லை வீட்டில் கட்டி வளர்ப்பீங்களா?
வீட்டில் கெட்டி வளர்க்குறதுக்கு தோட்டம் இருக்குது, அதனால் நாங்கள் வளர்ப்புக்கான ஏற்பாடை செய்கிறோம்.
ஆ, வீட்டில் இருந்து புல்லெல்லாம் கொண்டு வந்து க கட் பண்ணி கொண்டு வந்து போடுவீங்க.
ஆமாம், அகத்தி கீரை இந்த மாதிரியான வகையில்
சரி, இதை வளர்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
குட்டிகளை விற்பனை செய்கிறதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம்.
குட்டிகளை விற்பனை செஞ்சுட்டு தாய் ஆடுகளை வச்சிருப்பீங்க.
ஆமாம்,
ரொம்ப சூப்பர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இந்த மாதிரி நாட்டு ஆடுகளை வளர்த்தா ஒரு ஆட்களுக்கு ஒரு மாதம் வருமானம் கிடைக்குமா?
ஆ
எப்படி இந்த ஆடுகளை வளர்த்து சம்பாத்தியம் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும்.
ஆ
ஒழுங்கான பராமரிப்பு, மருத்துவ செலவு பண்ணி நம்ம வளர்த்தோம்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் விலை போகும்.
ஆ ஆ போகும்.
ஆமாம்,
சரி, ஒரு ஆட்டுக்கு அதாவது ஒரு ஆளுக்கு வந்து மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணணும்னா எத்தனை ஆடுகள் வச்சிருந்தா நடக்கும்?
கண்டிப்பாக இருபது ஆடு வச்சுருந்தாலே ஒரு மனிதருக்கு சராசரி இருபதாயிரம் ரூபா கிடைக்கும்.
இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம்,
அதாவது ஒரு ஆட்டுக்கு ஐயா ஆயிரம் வீதம் இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
Super, right, okay. அதாவது நம்ம வந்து வெளியூருக்கு சம்பாத்தியம் பண்ணோம், வெளிநாட்டுக்கு சில பேர் வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணணும்னு சொல்லி இருபதனாயிரம் ரூபாய்க்கு போகிறாங்க. அதுக்கு பதிலாக ஒரு இருபது ஆட்டை வாங்கி விட்டு வளர்த்தோம்னு சொன்னால் அதில் நம்ம லாபத்தை பார்த்துடலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சரி, இந்த ஆடு வளர்க்குறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணுமா எப்படி?
பெரிய அளவுக்கு கஷ்டம் இல்லை. நாங்கள் விவசாயினால எங்களுக்கு அதனுடைய இதுகளை தெரியும்.
ஆ, உங்கள் வேலையும் பார்த்துட்டு இந்த ஆடுகளையும் வந்து சைடில் பார்த்துக்கிறீங்க.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு இந்த ஆடுகளை பராமரிக்கணும்னா எவ்வளோ நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும்?
ஒரு மணி நேரம் செலவழிக்க வேண்டியது இருக்கும்.
ஒரு நாளைக்கு மொத்தத்தில் மொத்தத்தில் ஒரு மணி நேரம் செலவழிச்சா போதும், இந்த ஆடுகளை நல்ல மாதிரி வளர்த்து நல்ல மாதிரி விற்று நமக்கு லாபம் பெறலாம்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, இவ்வளோ நேரம் அழகாட்டு நீங்கள் மக்களுக்கு தேவையான தெளிவான பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
ஒரு அருமையான சேவல் வாங்கிட்டு போகிறாரு.
நான்லாம் பேசுறது
இது என்ன விலைக்கு வாங்கினாரு, அவங்க எவ்வளோ சொன்னாங்க, எந்த ஊரில் வர்றாங்க, அப்படி எல்லாத்தையும் கேட்போம். தம்பி, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வடலி விலை.
சரி, ஓகே. இந்த சேவல் எதுக்காண்டி வாங்கிட்டு போகிறீங்க?
வளர்க்கறதுக்காண்டி தான்.
வளர்க்குறதுக்கு. சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
மூவாயிரம் சொன்னாங்க.
மூவாயிரம் ரூபா சொன்னாங்க. எதுக்கு? அதாவது மூவாயிரம் ரூபா சொன்ன சேவலை எவ்வளோக்கு முடிச்சிங்க?
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலாம் முடித்தோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முடிச்சிருக்கீங்க. இதே மாதிரி சேவல் வச்சிருக்கீங்களா?
வச்சுருக்கேன்.
தம்பி, இது எந்த ரகமான சேவல்?
கிளிமூக்கு ரகம்.
கிளிமூக்கு. அதாவது அந்த அதனுடைய அழகு வந்து கிளிமூக்கு மாதிரி இருக்கிறதுனால இது கிளிமூக்கு ரகம்.
ஆ,
அப்புறம் இது தலையில் அந்த பூ இருக்கு பாருங்க, அது என்ன பூ? அது மத்து பூவா?
மச்சி போடுவேன். ஆ,
மத்து பூ. சூப்பர். இதே மாதிரி சேவல் நீங்க ஏற்கனவே வீட்டில் வச்சிருக்கீங்களா?
வச்சுருக்கேன்.
சேவலை வந்து எப்படி பராமரிக்கிறீங்க, எப்படி வளர்க்குறீங்க?
சும்மா வீட்டில் விட்டு தான், காட்டு மேய்ச்சல் தான் விட்டு தான்.
சரி, என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க? ஸ்பெஷலாக ஏதாவது கொடுக்குறீங்களா? அப்படி ஸ்பெஷல் கிடையாது, நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாடை தான் நீங்கள் கொடுக்குறீங்க, அப்படி தானே?
ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. ஆ,
சரி, ஓகே. உங்கள்கிட்ட மொத்தம் எத்தனை சேவல் இருக்கு?
ஒரு பத்து ஜாவம் இருக்கும்.
பத்து சேவல் இருக்கு.
ஆ, வீட்டுக்கு
இப்போ இந்த சேவலை வளர்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
வளர்த்து யாராவது யாராவது கேட்டால் விற்போம், அவ்வளோதான்.
சரி, ரைட்டு. வளர்த்து யாராவது கேட்டால் கொடுப்பீங்க, அப்படி தானே?
ஆ.
ஒரு நல்ல விலைக்கு, இதை விட அதிகமான விலைக்கு கேட்கும்போது கொடுப்பீங்க, அப்படி தானே? அண்ணன் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
லோக்கல் வள்ளியூர் தான்.
வள்ளியூர் தான். நீங்கள் வியாபாரியா எப்படி? கேப்பக்கூழ் இருபத்தஞ்சி ரூபா. அதாவது இதில் வந்து கேப்பக்கூழ் கொஞ்சம் ஊற்றி, அதுக்கப்புறம் அதில் மோர் ஊற்றி அதுக்கப்புறம் தந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட வந்து வடை இருக்குது. அப்புறம் அந்த கூழ் குடிக்கிறதுக்கு உண்டான இது இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது வள்ளியூர் சந்தை என்ன இருக்குது பாருங்க.
அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து கடை இருக்குது. அதில் நம்மளும் சாப்பிட்டுக்கிடுவோம், பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டீ குடிக்கலாம். ஆனால் வந்து கூழ் குடித்தா அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்தால் தான் கூழ் குடிக்க முடியும். அதனால் கூழ் குடிப்போம். சூப்பராக இருக்குது கூழ். வடகம் தான் உங்களுக்கு சின்னதாக இருக்குது. சில இடத்துல பெருசாக வச்சுருப்பாங்க, இவங்க சின்னதாக. மோர் மிளகா கூழ் நல்லாயிருக்கும். இது ரெண்டு ஆடும் கிடாயா பொட்டையா?
ரெண்டு கிடா.
ரெண்டும் கிடா.
ஆ,
எதுக்காக வேண்டி வாங்கிட்டு போறீங்க? இது கறி கடைக்கு.
கறி கடைக்கு தான். ஆ,
இது வந்து என்ன என்ன எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க?
பதினொன்று இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆ,
அதுக்கப்புறம்
ஒம்பது ஒம்பது பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க ரெண்டும் சேர்த்து.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
கறி மதிப்புன்னா எவ்வளோ வரும்?
கறி மதிப்பு கூட ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும். பத்தொம்பது ரூபாய்க்கு விற்கும்.
பத்தொம்பது ரூபாய்க்கு.
ஆ, ஆயிரம் ரூபா இருக்கும்.
உங்களுக்கு எவ்வளோ லாபம் இருக்கும்? ஆயிரம் ரூபா இருக்கும். எல்லாம் செலவு போக ஆயிரம் ரூபா வரும். அப்படி தானே? வாரம் வாரம் வந்து பிடிப்பீங்களா? எப்படி வாரம் வாரம் வருவீங்க?
ஆமாம் ஆமாம்
லோக்கல் வள்ளியூர்.
ஆமாம்.
சூப்பர். ஒரு அருமையான ஒரு கருத்த கிடா. அதில் காலில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த வெள்ளை போட்டிருக்கு. இந்த கிடா குட்டி தானே? ஏன்னா
கிடா குட்டி.
தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அஞ்சு கிராமம்.
அஞ்சு கிராமம். அஞ்சு கிராமத்துல இருந்து இவ்வளோ தூரம் வந்து ஆடு பிடிக்கிறீங்க. எத்தனை ஆடு பிடிச்சிங்க?
ஒன்று தான்.
ஒன்று தான். எதுக்காக வேண்டி இந்த ஆடை பிடிச்சிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கா? கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது?
வார வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை.
ஆமாம்.
சூப்பர். இந்த கிடா வந்து பல் போட்டதா ப பல் போடாததா?
ரெண்டு பல்லு. ஆமாம்,
ரெண்டு பல் கிடா. சூப்பர். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் கிடா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
இங்கே வேற பேர் என்னது,
வள்ளியூர் சந்தை. வேற? ஆ சரி, வள்ளியூர் சந்தை மட்டும்தான் தெரியுது, மற்றது ஞாபகம் வரல. Right, okay, super. இப்போ இதில் வந்து கறி மதிப்புன்னா எவ்வளோ வரும்?
பதினஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோ இருக்கும். சந்தை தம்பி இது வந்து சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க?
பதிமூணு சொன்னாவ, பதினொன்றுக்கு முடித்தோம்.
ஆ பதினொன்றுக்கு முடிச்சிருக்கீங்க. சரி. இந்த கோயில் ஃபங்க்ஷன் வருதுல்ல, அது வந்து என்னைக்குன்னு சொன்னீங்க?
வார வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை. சூப்பர் தம்பி. கடா நல்லா பா எத்தனை கடா பார்த்தீங்க? அதில் இந்த கடா உங்களுக்கு பிடிக்க காரணம் என்ன? எத்தனை கடா பார்த்தீங்க இதுக்கு முன்னாடி?
வயிற்றுல வயிற்றுல வெள்ளை கிடக்குல்ல, வயிற்றுல வெள்ளை கிடக்குல்ல, வயிற்றுல.
ஆ எதில்? வயிற்றுல.
ஆமாம்,
எங்கே இருக்கு? காலில் தானே கிடக்கு.
இந்த சைடு கிடக்குல்ல.
சரி, வயிற்றுல வெள்ளை இருக்கிறதுனால இது வந்து ஸ்பெஷல் கடா. எங்கே இருக்கு வெள்ளை? இந்த கிடக்கு பாருங்க, இந்த ஒயிட் இருக்கு பாருங்க. இந்த ஒயிட் இருக்கிறதுனால இது வந்து ஒரு ஸ்பெஷல் கடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சில பேர் வந்து அந்த மாதிரி இந்த கருப்பு ஆட்டில் ஒரு சின்ன ஒயிட் இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல கடா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மாதிரி. சரி தம்பி.
ஆ சரிண்ணே.
ஆ, ஒரு சுத்த கருப்பு கடா பார்க்குறதுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்கு.
ஆ
எப்படி பார்த்தாலும் இது பன்னெண்டு ரூபா பக்கம் வரும்னு நினைக்கிறேன் என்னோட மதிப்பு. இப்போ அவர்கிட்ட கேட்போம்.
ஆயிரம் ரூபா கூட வாங்கிட்டாரு.
அண்ணன் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எங்கள் ஊர் பெரியநாகுடி இருப்பு பரப்பாடி பக்கம்.
அப்படியா? இது கிடா தானே? இது எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
ஆமாம், கிடா தான். பத்து ரூபா சொன்னாங்க.
பத்து ரூபா.
ஆமாம், நாங்கள் ஒம்பது ஐநூறு வாங்கிக்கோம்.
சரி, ஒம்பது ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. நம்ம வந்து பன்னெண்டு ரூபா மதிப்பு போட்டோம். ஆனால் அவர் வந்து ஒம்பது ஐநூறுக்கு தான் வாங்கியிருக்காங்க. எத்தனை மாதம் கிடா இது?
இது எட்டு மாதம் இருக்கும்.
எட்டு மாதம் இருக்கும்.
ஆமாம்,
இது எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் திருவிழா.
எப்போ வருது?
நான் இன்னைக்கு
சூப்பர். ஆ right, okay.
தண்ணி கேளுங்க தருவாங்க.
கிடா நல்லா இருக்கு, பார்க்குற நல்லா தெளிவாக இருக்கு. சந்தையில் இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னும் கிராய்க்கு தான் ரொம்ப விலை அதிகம்.
ஆ,
கிராய்க்கு தான் வந்துட்டு ஆமாம், கிராய்க்கு தான்.
கிராக்கி தான். சரி, இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஃபங்க்ஷனுங்கிறதுனால நீங்கள் கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படி தானே?
ஆமாம், வாங்கி ஆமாம் வாங்கியாச்சு. ஆமாம்,
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பரப்பாடி.
பரப்பாடில இருந்து. சரி, ஓகே. அதாவது இது வந்து கொடியாட்டு ரகம். இதுவுமே கொடியாட்டு ரகம் தான். கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் அப்படி போட்டிருக்கு. என்னன்னு கேட்போம். ஐயா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் மூணு இருந்து வரோம் ஐயா.
மூன்றடைப்புல இருந்து. ஏப்பா ரொம்ப தூரம்ல. உங்களுக்கு தான் மேலப்பாளையம் சந்தை இருக்கா?
மேலப்பாளையம் அது செவ்வாய்க்கிழமை, எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வ- வசதி இல்லை போகிறதுக்கு.
கொடை இருக்கா?
ஆமாம், கொடை.
கோயில் கொடை இருக்கு.
ஆமாம், கோயில் கொடை.
ஓ, அதனால அவசரமா வள்ளியூருக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ ஏற்கனவே நீங்க அப்போ இப்போ மேலப்பாளையம் சந்தை நடக்கும்போது வாங்கி ஆடை விட்டுருக்கலாமே அப்போ?
இல்லை, எங்களுக்கு வார செவ்வாய் தான் கோயில் கொடை.
ஆ ஆ
இதுக்கு முன்னால் அங்கே வாங்குவோம். சரி, இது இன்னைக்கு சௌரியமாக இருந்தோடனே வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து வேலை சந்தையினுடைய நிலவரம் எப்படி இருக்கு? விலை நிலவரம் கிராக்கி தான்.
கிராக்கி தான் கொஞ்சம். ஆமாம், ஜாஸ்தி தான்.
ஓஹோ, அதிகங்கிறீங்க.
ஆமாம், ரெண்டு கிடா.
ரெண்டுமே கிடா தானா? ரைட்டு. எது பல் போடாத கிடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
பல் போடலை. சரி, ஓகே. எந்த கோயிலுக்கு?
அம்மன் கோயிலுக்கு, முப்படாதி அம்மன் கோயிலுக்கு.
அம்மன். ஆ சரி, ஓகே, ரைட், சூப்பர். உங்கள் ஊரில் உள்ளூர் கோயிலா?
ஆமாம், உள்ளூர் கோயில்.
ரைட்டு. இது வந்து எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்? நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க கடைசியா?
இது பத்து ஐநூறு.
எது இது?
இது இது எட்டு ரூபா.
ஆ, இது பத்து ஐநூறு. ஓகே, எட்டு ரூபா. நீங்கள் முடித்த விலை சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
ஆமாம், எட்டாயிரம். ஆமாம், சந்தையில் சொன்னது ஒரு இருபதாயிரம் கிட்ட சொன்னாங்க.
இருபதாயிரம்.
ஆமாம், ரெண்டு சேர்ந்து.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம்,
அப்போ ரெண்டு சேர்த்து இப்போ எவ்வளோ வருது?
இப்போ பத்தரை எட்டரை பார்த்துக்கிடுங்க. பதினெட்டு பதினெட்டு ஐநூறு வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம், பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டுல பதினெட்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க. சரி, இந்த கிடா ரெண்டையும் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? சந்தையில் நீங்கள் நிறைய கிடா பார்த்துருப்பீங்க, இதை ஸ்பெஷலாக வாங்கக்கூடிய காரணம் என்ன?
ஆமாம், அதாவது இது கொஞ்சம் நல்ல கறியாக இருக்குது ரெண்டுமே.
ஆ ஆ சரி, ஓகே.
இது கொஞ்சம் நல்ல வளர்ப்பில் இருக்குது. இதுவுமே கொஞ்சம் வீட்டு வளர்ப்பு. ஆ, வீட்டில் வச்சு கொடுக்கறது தான்.
வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதனால்
அதாவது இது வந்து வீட்டில் வச்சு இது பண்ணுறதுக்கான ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காண்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, சூப்பர் ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி.